புதுக்கோட்டை மாவட்டம் வடகாட்டில் பட்டியலினத்தவர்கள் தாக்கப்பட்டதாக கூறி தொடரப்பட்ட வழக்கில் ஐகோர்ட் கிளை புதிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் சலோமி. புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு கோவில் திருவிழா விவகாரம் பட்டியலின மக்கள் மீது தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் முறையீடு செய்யப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர், மத்திய மண்டல ஐஜி, புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த சண்முகம் உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் வேல்முருகன் அமர்வில் அவசர வழக்காக விசாரிக்க கோரி முறையீடு செய்திருந்தார். புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு பகுதியில் கடந்த மே ஐந்தாம் தேதி முத்துமாரியம்மன் கோவில் திருவிழா நடந்து நடைபெற்றது. கோவிலுக்குள் பட்டியலினத்தவரை அனுமதிக்காமல் அதனை பார்க்க சென்ற பட்டியலினத்தவர் தாக்கப்பட்டுள்ளனர். பட்டியலினத்தவர்கள் மீது தாக்குதல் சம்பவம் நடந்த பிறகு மாவட்ட ஆட்சியர் நேரடியாக ஆய்வு செய்யவில்லை. புதிய பட்டி புதிய ப பட்டியலினத்தவர்கள் மீது முன்னூறு பேர் கொண்ட கும்பல் தாக்கல் நடத்தியது. ஆனால் பதிமூணு பேர் மீது மட்டுமே வழக்கு பதிவு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் சமீப காலமாக பட்டியலின மக்கள் பாதிக்கப்படுவது அதிகரித்துள்ளது. அதற்கு அங்குள்ள சாதிய கட்டமைப்பு முக்கிய காரணமாக உள்ளது. கோவில் திருவிழாவில் பட்டியலின மக்கள் பங்கேற்பது தடுக்கும் விதமாக செயல்பட்ட நபர்கள் மீதும் பட்டியலின மக்கள் மீது தாக்குதலில் ஈடுபட்ட அனைவரின் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்ட பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். வீடுகள், பொருட்களை சேதப்படுத்தியுள்ளனர். அதற்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும். எனவே இந்த பொது நல வழக்கை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என வழக்கறிஞர் தரப்பில் நீதிபதிகள் வேல்முருகன் மற்றும் கே கே ராமகிருஷ்ணன் அமர்வில் முன்பு விசாரி முறையிட்டனர். அப்போது இதை கேட்ட நீதிபதிகள் வழக்கை மனுவாக தாக்கல் செய்ய உத்தரவிட்டனர். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர், மத்திய மண்டல ஐஜி, புதுக்கோட்டை காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் நாளை காலை பத்து முப்பதுக்கு நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.